நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
என்னை தீண்டி தீ
ஏய் சந்தியா, சந்தியா, ஏய் இங்கே இரு, உன்னதான். இவ்வளோ வேகமாக எங்கே போயிட்டு இருக்கா? நம்ம கூப்பிடுறது இவளுக்கு காதுல கேட்குதா இல்லை கேட்காத மாதிரி போயிட்டு இருக்காளா? ஏய் இங்கே இருக்குல்ல சந்தியா.
யாரு நம்மள கூப்பிடுறது? ஏய் ரகு, ஏ அம்மா எங்கடி இங்க? ஐயோ நம்ம தெரு வேற, யாராச்சும் பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிடும், இப்படி சாப்பிட போயிடும். ஐயோ எங்க வந்து சந்தியா சந்தியான்னு கத்திக்கிட்டு இருக்கான்.
ஏய் இங்கே ரீ சந்தியா, உன்னதான் காதுல விழுவுதான்னு. ஏய் இங்கே ரீ.
காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.
என்னை தீண்டி தீண்டி தீயை மூட்டுகிறாய், தூண்டி தூண்டி தேனை ஊட்டுகிறாய்.
ஐயோ இவன் எப்படி பார்த்தான், எப்படி நம்ம தெருவுக்குள்ள வந்தான்? ஐயோ இவன் பார்க்கறதுக்குள்ள நம்ம எப்படியாச்சும் எஸ்கேப் ஆயிடுவோம்.
ஏய் இங்கே இருக்குல்ல சந்தியா, காதுல விழுவுதா உனக்கு? என்ன கூப்பிட கூப்பிட கொஞ்சம் கூட ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றா.
ஐயோ சின்ன பொண்ணு அங்க பாரு, சந்தியா முன்னாடி யாரோ போயிட்டு இருக்கவா? அட பாவி குடிய இருக்கவனே, யாரா நீ சந்தியா முன்னாடி போயிட்டு இருக்க? ஐயோ ராணியாக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒப்பாரி வச்சு நாடு விட்டு திருப்பிடும். யார் இந்த பையன் இப்படி போயிட்டு இருக்கான், ரவுடி பையலாட்டம். நாலுமுடி மண்டே உள்ள இழு நாலுமுடி. சந்தியா பார்த்தானா அவ பயந்து திருப்பிடுவா. மண்டே உள்ள எடு. இது எப்படியாச்சும் சந்தியா கிட்ட பேசி நைஸா யாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னு வச்சுக்க நம்ம ராணியக்கா பாவம்ல. ஏ அம்மாடி அமைதியா இருக்க பிள்ளைங்க நம்ப கூடாது. சின்ன பொண்ணு பாரு, அவன் கூப்பிடா இவன் திரும்பி பார்த்துட்டு போறா. நான் அங்கேயே பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு அடையாளம் தெரியல சின்ன பொண்ணு. இப்போ கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது நம்ம சந்தியான்னு. ஐயா என்ன இந்த பிள்ளை இப்படி பண்ணுதே? என்ன பார்த்துக்கிட்டு இருக்காளுவாங்க? ஏ சின்ன பொண்ணே, ஏ நாலு முடியே, ஏ பியாதியில போவானே, காதுல உழுவுதா பத்தியா? என்னமோ ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காளுவ, பியாதியில போவானே. ஏ சின்ன பொண்ணே,
ஐயோ இவங்கெல்லாம் யாரு? ஏன் நம்மள இப்படி பார்த்துட்டு இருக்காங்க? ஒருவேளை சந்தியாவுக்கு தெரிஞ்சவங்களோ? இவங்களை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேனே, எங்கே பார்த்தேன்? ஐயோ இவங்க வந்து நம்ம சந்தியாக்கா அம்மாவோட குரூப்ஸ் இல்லை இவங்க. ஐயோ நம்ம சந்தியா பின்னாடி போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டாங்க வேற. சந்தியாவுக்கு பாவம் பிரச்சனை இல்லை. நம்ம சரி கிளம்பிடலாம். நம்ம கிளம்புனா தான் அவளுக்கு நல்லது. இல்லைன்னா பாவம் அவள் அம்மா கிட்ட சொல்லி அவளை பிரச்சனை பண்ணுங்க அந்த குரூப்ஸு. ஏய் குட்டி சந்தியா பாய், பார்க்கலனாலும் பரவாயில்ல, ஸ்கூட்டியில் க்யூட்டாக இருக்கல்ல மச்சி.
ஐயோ, நம்ம சின்ன பொண்ணத்தை நாலு முடியத்தையெல்லாம் நிற்கிறோம்ல, ஒருவேளை இதை பார்த்துட்டு தான் ரகு போயிருப்பானோ? ஐயோ, மாட்டணும் இன்னைக்கு. எப்படியும் போய் அம்மாட்ட சொல்லாம இருக்க மாட்டோம், எப்படியும் சொல்லிடுவ. இன்னைக்கு போ கொண்டு எடுத்துட போகுது அம்மா. ஐயோ, நம்ம போயிடுவோம், அப்படியே பார்க்கறதுலயே போயிடுவோம். ஏ பேதியில போவான பேதியில போவான என்னமா பேசிக்கிட்டு நிற்கிறாளோ தவிர நம்ம கூ- கூப்பிடுறது காதுல உள்ள பேதியில போவானே. ஏ சின்ன பொண்ணே,
தாய் கிழவி, I am coming, வாரம் இருங்க. என்ன அலற அலறிய, வாரம் இருங்க.
காதுல இடி விழுவானே, இப்பயாச்சும் காதுல விழுந்துச்சு. அங்க என்ன பிராக்கு பார்த்துட்டு நிக்கிறிய ரோட்ல? இங்க வாங்க அடி, அதான் கூப்பிட்டுக்கிட்டு நிக்கிறேன். சரி, கூப்பிட கூப்பிட காதுல கேட்காம அங்க என்ன சின்ன பொண்ணு பிராக்கு பார்த்துக்கிட்டு இருந்த? அந்த பையனையும் அந்த பொண்ணையும் பார்த்துக்கிட்டு இருந்த. யார் அந்த பையனும் பொண்ணும் உனக்கு தெரிஞ்சோளா என்ன?
ஏ தாய் கிழவி, உனக்கு தெரிஞ்சவளா இல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம ராணி அக்கா மொபைல் சந்தியா இருக்கல்ல, அவ தான் இங்கே பைக்கில் போயிட்டு இருக்கா. அதை பொறுக்கி பயிலாட்டம் ஒருத்தன் வந்து பின்னாடி அலறிக்கிட்டே போறான், சந்தியா குட்டி சந்தியா குட்டின்னு. ஐயோ என்ன நடக்கும் தெரியலையே. ஐயோ முன்னெல்லாம் பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தாலுவோ, இப்போ ஸ்கூட்டி ஒன்று வாங்கி வச்சுட்டு பறக்கிறாளுவ, ஒத்தையில போறா அப்படியா. அவ பின்னாடி ஒருத்தன் அலறிக்கிட்டு போறான், அதை தான் பிராக பார்த்துக்கிட்டு நின்னோம். ராணி அக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏ அம்மா உசிரே விட்டுருமே. சின்ன பொண்ணு நீ அதுக்குள்ளே போய் ராணி அக்கா சொல்லிவிடாத. சின்ன பொண்ணு ஐயோ என்னமோ ஏதானு பயந்து செத்து போயிடும். நம்ம முதல்ல போய் விசாரிப்போம், யாருன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ராணி அக்காட்ட பேசிப்போம். முதல்ல சந்தியாவை பிடிக்கணும். இப்போ வாங்க சந்தியா பார்க்க, இப்போ வீட்டுக்கு தான் போயிருப்பா, போய் பார்ப்போம் சந்தியா விசாரிப்போம்.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றது கரெக்டு தான். நாலு முடி சொல்றாப்புல வீட்டில் போய் பார்ப்போம். நம்ம ராணியாக்கா கேட்போம், என்ன சின்ன பொண்ணு சேதியான்னு. நீ வந்து உளறி தள்ளிவிடாத நலும்படி, நீ முதல்ல உளறி கொட்டிவிடாத. ஓ வாய் இருக்கே தம்பட வாய், அடிச்சு உளறி கொட்டிவிடுவேன். செவனியோன்னு இருந்துட்டு சேதியை வாங்கணும். முதல்ல சந்தியா விசாரிப்போம், வாங்க போவோம்.
தாய்கிழவி இந்த கரண்டியை மடக்கி வைங்க. ஏன் கரண்டியை நீட் நம்படியே நிற்கிறீங்க? கரண்டியை மடக்கி வைங்க போவோம்.
இது கரண்டியா? இது கரண்டியா? இது பேதியில போனாலே என் கைடி கரண்டி ஆம்ல கரண்டி. ஏன் உங்களுக்கெல்லாம் இல்லையா? ஆ சப்பி போட்ட முருங்கைக்காய் கம்பு மாதிரி கர கை என்னே நோண்டு வாழ்வா, என்னே வம்பளுக்கெல்லாம் இப்போ பேதியில் போயிடுவா.
சரி தாய் கிழவி கோச்சுக்காத தாய் கிழவி.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பண்ற? எனக்கு என்ன எழுபது எண்பது வயசாயிட்டா தாய் கிழவி தாய் கிழவின்னு உயிரை போட்டு எடுக்கிற சின்ன பொண்ணு. ஏ சின்ன பொண்ணு, இன்னொரு வாட்டி தாய் கிழவின்னு கூப்பிடு, உன் முருங்கைக்காய் மாதிரி இருக்கிற உடம்ப பிடிச்சி முறுக்கி எடுத்து போறேன்.
ஏ தாய் கிழவி நின்று வாரேன், ரோட கிராஸ் பண்ணடா, அடிபடி செத்து போயிடாத பல்ல அடிச்சுட்டு.
பேதியில போனவன் எப்ப சாவன்ட்டு தான் இருக்கிறா பிறகு பேதியில போனவன். இவருக்கு வம்பளுக்கெல்லாம் பேதி கருகி போயிடும்.
ஏக்கா விடுங்க அக்கா, அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, அப்புறம் ஏன் கூட கூட பேசிக்கிட்டு இருக்கீங்க பங்குக்கு? தாய் கிழவி நான் தூக்கி வச்சுக்கிட்டா என்ன லட்சுமி அக்கா இப்போ சௌரியமா இருக்கா? ரோட கிராஸ் பண்ணி விடுறேன் வாங்க.
ஏ பேதியில போவானவள இறக்கி விட்றி இறக்கி விட்றி, ஆளு உங்க அப்பா தன்னான இறக்கி விட்றி.
அழகா கொண்டு போய் ராணியை காட்டில் விட்டுறேன். ஏன் நீங்க சிரமப்படுறீங்க?
ஏ அம்மா கிறுக்கி இறக்கி உரி. ஏ ஆயோ போட்டு உடைக்க போறா, காலுக்கிட்ட வந்துட்டேன். இறக்கி விடு சின்ன பொண்ணு. ஏ சின்ன பொண்ணு பார்த்தா ராணியக்கு சிரிச்சு போடுவோம். சின்ன பொண்ணு இறக்கி விடு.
அக்கா இருங்க, வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இந்த ஜல்லுன்னு கொண்டு ஜோப்ப சட்டில் வச்சாரேன், இருங்க தாலி. ஆ சமத்து பிள்ளைய அப்படி உட்காந்துருக்கணும் ராணி அக்கா வர்ற வரைக்கும். அங்கிட்டு இங்கிட்டு நவந்தியா ஒரே குத்தா குத்தி விடுவேன், மூக்குல சப்புன்னு பஞ்சாட்டம் ஒட்டி போயிடும்.
ஏ பேதியில போவனே, நான் உட்காந்துக்கிற கையேறி.
ரொம்ப திமிரு தான் உங்களுக்கு. அங்கே இந்த தூக்கி வந்து உட்கார வச்சது இல்லாமல் கையை அடியாமல.
ஏ அம்மா மொழி கருவானே சம்மட்டு சொல்லிவிட்டாளே மொழி வரானே. பேதியில போவனே, காலை இறக்கு முறிச்சு போட்டுருவேன் முறிச்சு.
கோச்சுக்காதியக்கா, சும்மா கோச்சுக்காதியா. ராணியக்கா ராணியக்கா எக்க உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கே? ஒரே மனமா இருக்கு. வடகடை சுரியலா சுட்டா ரெண்டு தீ தண்ணி காப்பியை வச்சுக்கிட்டு நாலு வடையை தூக்கிட்டு வாங்க, நல்லா குடிப்போம். அது ஒரு தீனி களி, எங்க போனாலும் தீனுக்கு மேயிறதுலே தான் இருக்கு. நம்ம எப்படி உட்காருவோம். எவ்வளோ சந்தியா சந்தியா அலம்பி அங்கே நின்று வாசப்படி காட்டிட்டு நிற்காம வந்து உட்காருங்க. சந்தியா கூப்பிட்டுருக்கேன், நம்ம பேச வந்ததே மறந்துட்டு என்னென்னமோ இங்கே நடந்து போச்சு. ஏதில பண்ணுவோம், எங்கே வாங்கி இங்கே நம்ம வடையை போட்டு முங்கிடுறோமோ அப்படின்ட்டு சின்ன பொண்ணு அங்கே கூப்பிட்டு உட்கார வைக்கிறான். இன்னும் போய் உட்காருவோம் வாங்க. சின்ன பொண்ணு நல்லபடி லட்சுமி அக்கா வாங்க, எல்லாம் என்ன ஒன்றா வந்திருக்கீங்களா? எனக்கு சரியா என்ன
ஏக்கா எங்கக்கா சந்தியா சும்மா பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தோம். சந்தியா என்னன்றா?
வந்தப்போ உள்ளே போனவன் நல்லபடி இன்னும் வரலாங்கிறேன். வந்த வேகத்துக்கு விறுவிறுன்னு காப்பி தண்ணி குடிக்கிறாமான்னு கேட்டால் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னா வந்தவ புக்கை எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டு இருப்பா அவருக்கு. சரி இரு கூப்பிடுறேன். சந்தியா சந்தியா, ஏ சோனியே ஏ சோனியே, ஏ இடி விழுவானோல. ஏ அம்மா, நம்ம தொண்டை தண்ணி வத்த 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 கூப்பிட்டாலும் இவ்வளோ காது கிளியே அந்த செல்லதாம பார்த்துக்கிட்டு இருப்பாள் தவிர நம்ம கூப்பிடுறது இவ்வளோ காது விழுவாது. ஏ சந்தியா,
ஏம்மா ஏன் அந்த வாரா அக்கா சந்தியா செத்தாலி இரு. ஏய் ஏன்டி எதுக்குடி பளறிட்டு இருக்க? நான் வரல போ. எதுக்குப்பா?
ஏய் அவ உட்காந்துக்கிட்டே வரல அப்படின்னு அம்மாட்ட போய் சொல்லிடுவேன். ஏட்டி உன்னை வந்து சின்ன பொண்ணத்தை நாலு முடியத்தை லட்சுமி அத்தையெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க. உன்னிட்ட சும்மா தான் கூப்பிடுறாங்க, நீ வந்து தான் என்னன்னு கேட்டு தொலையேன்.
ஐயோ இன்னைக்கு செத்தோம். ஐயோ நம்ம ரகு கூப்பிட்டதை வந்து பார்த்துட்டாங்க இவருக்கு. இன்னும் பயமாக இருக்கு. அம்மா கிட்ட என்ன சொல்ல போகிறோம்னு தெரியலையே. எல்லாருக்கும் முன்னாடி வச்சு கேட்டுருவோலாம். ரொம்ப பயமாக இருக்கு வேற. என்ன பண்ணுறது?
ஏ செவிடி செவிடி, நான் கூப்பிடுறது காது விழுவல, உங்க அம்மா கிட்ட எல்லாரும் உனக்கு காது விழுவல, அந்த திரும்பி என்ன பேசிட்டு இருக்க? நான் போய் சொல்றேன் இப்போ பாரு அம்மாட்ட.
ஏ இங்கே இரு. ஏ சோனி இங்கே இரு, அம்மாட்ட வரேன்னு சொல்லு. தலை வலிக்குதுன்னு படுத்திருக்கா, வரேன்னு சொல்லுடி கொஞ்ச நேரம்.
ஏப்பா வந்து தொலை, அம்மாட்ட போய் சொல்லி தொலைகிறேன்.
ஐயோ ரகு ஃபோன் அடிக்கிறான். ஹலோ, யாரு? ரகுவா?
ஆமாண்டி லூசு லூசு லூசு, கூப்பிடுறது கூட காதுல வாங்காம போற லூசு.